Arvind kejriwalஐ பொறுத்த வரைக்கும் சிஎம் பதவியை ராஜினாமா பண்ணாம சிறையில் இருந்து கொண்டே அவர் வந்து டெல்லியுடைய முதலமைச்சர் பணியை மேற்கொண்டுட்டு வரார். இப்படி பண்ணக்கூடாது என்று ஆளுநராக இருக்கக்கூடிய சக்சேனா அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதுக்கு எதிர்த்து ஒரு வழக்கும் வந்து bjp தரப்புல தொடரப்பட்டுச்சு, இவர் வந்து முதலமைச்சரா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனா இதை விசாரித்த நீதிபதி இதை எங்களால இது பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, கெஜ்ரிவாலை நீக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கு இந்த ரோஸ் அவென்யூ கோர்ட்டுக்கு போகும்போது கூட கெஜ்ரிவால் என்ன சொன்னார் அப்படின்னா, டெல்லியில ஜனாதிபதி ஆட்சி கொண்டு வருவதற்கான வேலையை இந்த பாஜக பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது கெஜ்ரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்ட உடனேயே வந்து பாஜக சார்பாக வந்து உடனடியாக இந்த ஆட்சியை வந்து கலைக்கணும் அப்படின்னு சொல்லி, இல்லை அவரை முதல்வர் பதவியிலிருந்து நீக்கணும்னு ஒரு முதல்ல ஒரு மனு கொடுத்தாங்க ஆளுநர் லெப்டினன்ட் கவர்னர் சக்சேனாட்ட. அதை தொடர்ந்து வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து அவர்கள் இன்னொரு மனுவை கொடுத்தார்கள். நேற்று வந்து டெல்லி சட்டமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தொடர் நேற்று நடைபெற்றது. அவ கூட்டத்தொடர் நடைபெறும் போதே சட்டசபையில் இரு பிரிவுகளாக பாஜக ஒரு புறமும் அதே போல ஆம் ஆத்மி ஒரு புறமும் போராட்டம் நடத்தியது. பாஜக வந்து இவர் முதல்வர் பதவியிலிருந்து விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி பாஜக போராட்டம் செய்தது. கைதை கண்டித்து ஆம் ஆத்மி போராட்டம் நடத்தியது. ஆம் ஆத்மியை சேர்ந்தவர்கள் வந்து மஞ்சள் நிறத்தில் ஒரு டிஷர்ட் அணிந்து கொண்டு அந்த டிஷர்ட்க்கு பின்னாடி வந்து கெஜ்ரிவால் படம் போட்டு நானும் கெஜ்ரிவால் தான் அப்படின்னு, ஒரு கெஜ்ரிவால் போயிட்டாருன்னு நினைக்காதீங்க, நானும் கெஜ்ரிவால் தான் என்று பிரிண்ட் செய்யப்பட்ட அந்த ஆடைகளை அணிந்து கொண்டு ஆம் ஆத்மி தொண்டர்களும் போராடினார்கள். சட்டசபை உறுப்பினர்கள் எல்லாருமே நேற்று போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதை தொடர்ந்து பாஜகவினர் அப்போதே சக்சேனாட்ட போய் ஒரு மனு கொடுத்தாங்க. இந்த மாதிரி இந்த ஆட்சியை வந்து கலைத்து விட்டு ஜனாதிபதி ஆட்சியை வந்து அமல்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனுவை வந்து நேற்றைய தினமே அவர்கள் கொடுத்தார். அதே போல வந்து நீங்கள் குறிப்பிட்டதை போல டைம்ஸ் now நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய சக்சேனா என்ன சொன்னார்னா, டெல்லியிலே இருந்து டெல்லியினுடைய மக்களை வந்து அவமானப்படுத்துவது போல வந்து டெல்லியில இருக்க வந்து ஆட்சி வந்து சிறைக்குள்ளே இருந்து கொண்டு இயங்குவதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னார். அப்போ வந்து இது எல்லாமே வந்து ஒரு ஆளுநர் முடிவு செய்கிற விஷயம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நீதிமன்றம் அதுக்கு தெளிவாக பதில் தந்திருக்கிறது. ஏற்கனவே நாம் பல முறை பேசியிருக்கிறோம். இந்த மக்களாட்சி இருக்கக்கூடிய இந்த நாட்டில் மக்கள் தான் எஜமானர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தான் மிகப்பெரியது. இந்த ஆட்சி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பான்மை சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை ஆதரிக்கிறார்கள். அதனால அவர் முதல்வராக இருக்கார். இவர் வந்து பதவி நீக்கம் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து முடிவை வந்து அவர்களால் எடுத்து விட முடியாது. ஏன்னா அண்ணன் senthil balaji வழக்குல கூட பல முறை அவருடைய அமைச்சர் பதவியை பறிக்க வேண்டும் என்று வழக்கு தொடரப்பட்டது. ஆனா உச்சநீதிமன்றம் வரை போய் அதுல என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சருடைய விருப்பம் தான் அங்கே முக்கியம், வந்து அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க முடியாதுன்னு தான் தீர்ப்பு வந்தது. இறுதியில் அவராகத்தான் அவரை பதவியிலிருந்து விலகி கொண்டார். ஏன் ஆளுநரே கூட அவரை பதவி நீக்கிறேன்னு அறிவிச்சுட்டு 2 மணி நேரத்துல அவரே வந்து அவருடைய அறிவிப்பை வந்து திரும்ப பெற்றுக்கொண்டார். ஆகவே அப்படி இருக்கிற சூழல்ல வந்து இவங்களால இந்த அரசை வந்து கெஜ்ரிவால் அரசை வந்து நீக்கணும் அப்படிங்கிறதோ, இல்ல கெஜ்ரிவாலை பதவிட்டு நீக்கணுங்கிறதோ, இல்லை இங்க குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வருவது என்பதும் வந்து லேசானதில்லை. ஏன்னா முன்பு வந்து நினைத்ததை போன்ற வந்து ஒன்றிய ஆட்சி வந்து எந்த ஆட்சியை வேணாலும் கலைக்கலான்ற மாதிரி இருந்தது. அதுல வந்து கர்நாடகத்தின் முதல்வராக இருந்த எஸ்ஆர் பொம்மை ஆட்சி கலைக்கப்பட்ட போது அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றம் வர போச்சு. அந்த எஸ்ஆர் பொம்மை வழக்கில் வந்து சில வழிகாட்டு நெறிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன காரணங்களுக்காக ஒரு மாநிலங்களில் நிலவுகிற ஆளுகிற ஆட்சியை கலைக்கலாம், அதே போல அந்த முடிவு எப்படிலாம் பண்ணணும்னா இரண்டு அவைகளிலும் அதை வந்து பெரும்பான்மையை கொண்டு வந்து நிறைவேற்றணும். முன்பு வந்து அப்படி இல்லை, ஒரு ஆட்சியை கலைக்கிறதுன்னு அமைச்சரவை கூடி முடிவு எடுத்தா போதும். இப்ப அமைச்சரவை முடிவுக்கு வந்து அவங்க இரண்டு அவைகளிலும் அவர்கள் வந்து பெரும்பான்மை பெற வேண்டும். ஆக இப்படி இருக்கிற சூழல்ல அவங்களால நினைச்ச போது இந்த ஆட்சி மாற்றத்தை எல்லாம் கொண்டு வர முடியாது. இது எதெல்லாம் எதற்காக பண்றாங்க அப்படின்னா, தீவிரமாக ஆம் ஆத்மியினர் தேர்தலில் வேலை செய்வதை தடுப்பதற்காக. இப்போ அங்க ஆம் ஆத்மியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை மிரட்டலாம். ஒண்ணும் இல்லை, நீங்க ஜனாதிபதி ஆட்சி வந்துவிடும் என்று நீங்கள் செய்தியை பரப்புனீங்கன்னா ஆம் ஆத்மி சட்டமன்ற உறுப்பினர்கள் சிலரை வந்து இதன் மூலமா விலை பேசி விடலாம். அப்ப அவர்களை வந்து இதை வைத்து இந்த பக்கம் கொண்டு வந்துட்டோம்னா நம்ம பாஜக ஆட்சியை இங்கே கொண்டு வந்துடலாம்.
பஞ்சாப்ல கூட நேற்றைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ஆம் ஆத்மியுடைய எம்எல்ஏ எம்பி 2 பேர் வந்து பிஜேபியில போய் சேர்ந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து டெல்லியிலேயே அது போன்ற
அதுதான் அவங்க வேலை வந்து இதுதான், இப்படி இருக்கு, நீ இது உங்களோட முடியாது, உன்னையும் பண்ணுவோம் என்பதை போன்ற ஒரு மிரட்டல்களுக்காகத்தான் இவர்கள் இந்த வேலையை செய்கிறார்.
எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாமல் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை ஈடி கைது செய்திருப்பது இன்னைக்கு அவர்கள் டைம் கேட்டதிலிருந்தே அம்பலமாயிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே 6 நாள் கஸ்டடியில் வைத்து எந்த தகவலையும் பெற முடியாத இந்த இடி மீண்டும் வந்து கஸ்டடியை கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. பாண்டை அரவிந்த் கெஜ்ரிவால் காட்டியும் கூட நீதிமன்றம் கஸ்டடியை எக்ஸ்டென்ஷன் செய்திருப்பது வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது. அது மட்டும் கிடையாது, செந்தில் பாலாஜிக்கு என்ன டார்ச்சரை ஈடி கொடுத்ததோ அதே போல ஒரு டார்ச்சரை கஸ்டடியில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்திருப்பதை நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா நீங்க சொல்வதை போல லோ சுகர் 44 ஆயிருப்பது என்பது உயிருக்கே ஆபத்தான ஒரு விஷயம். அவருடைய மனைவி இதை அம்பலப்படுத்தி இருக்கிறாங்க. இது குறித்தும் நீதிபதி அவர்கள் கருத்தில் கொண்டிருக்க வேண்டும். அதே போல கெஜ்ரிவால் அவர்களை சிஎம் பதவியிலிருந்து காலியாக்கி ஆம் ஆத்மி கட்சியுடைய எம்எல்ஏக்களை எல்லாம் குதிரை பேரம் ஈடுபட நினைத்த அந்த பாஜகவிற்கு சம்மட்டி அடி கொடுக்கும் விதமாக நீதிபதி அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை நீக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதையும் மீறி குதிரை பேரத்தை பாஜக செய்து வருகிறது. இன்னைக்கு கோர்ட்ல என்ன நடந்தது என்பதை மிக தெளிவாக நம்ம நேருக்கு எடுத்துக்கிறீங்க. நிகழ்ச்சியை கலந்துள்ளமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.